நண்பர்கள் அனைவருக்கும் sooriyaoliminsaram சார்பாக வாழ்த்துக்கள். நம்ம சோலார் சம்மந்தமாக, சோலார் தொழில்நுட்பம் சம்மந்தமாக மக்களிடத்துல சொல்லக்கூடிய நேரத்தில் நீங்கள் உங்கள் வீட்டில் போட்டுக்குங்க, உங்கள் கடையில் போட்டுக்குங்க, உங்களுடைய மின்சார கட்டணம் குறைவாகும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய நேரத்தில் நீங்கள் முதல்ல உங்கள் வீட்டில் போட்டுட்டீங்களா, முதல்ல உங்கள் வீட்டில் போட்டு வாயா, அதுக்கப்புறம் பேசிக்கலாம்யா அப்படிங்கிற மாதிரி விமர்சனத்தை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதெல்லாம் கேட்கும் பொழுது நமக்குமே
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அதனால் என் வீட்லேயும் சோலார் போடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து சோலார் என் வீட்டில் போட்டு நான் எவ்வளோ பயனடைகிறேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக சோலார் பேனலை பர்ச்சேஸ் பண்ணி நல்ல முறையில் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் மேலே ஏற்றியாச்சு. இது ஒரு ஷெட் மவுண்ட் சோலார். நம்ம வீட்டில் ஏற்கனவே ஷெட்டு இருக்கிறதுனால அந்த ஷெட்டு மேலேயே சோலார் போடலாம் அப்படின்னு முடிவெடுத்து ஷெட்டு மேலே தான் நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக மினி ரயில்னு சொல்லக்கூடிய அந்த ரயில், இது ஒரு 400 mm உள்ள ஒரு ரயில். ஷெட்லேருந்து ஒரு 40 சென்டிமீட்டர் உங்களுக்கு கேப்பில் இருக்கும். இதில் நான் பைஃபேஷியல் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். 40 சென்டிமீட்டர் தான் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பைஃபேஷியல் ஃபேக்டர் ஒர்க் ஆகும் அப்படிங்கிறதுக்காக அந்த கான்செப்டில் தான் ஒர்க் பண்ணியிருக்கோம். அடுத்தபடியாக நீங்கள் பார்க்குறது எர்த்திங். நம்ம வீடியோக்குள்ளே தொடர்ச்சியாக நம்ம சொல்லுவோம், வெறுமனே எர்த்ராடை வச்சு தட்டி விடாமல் பூமியில் இறக்கி அதை வந்து நம்ம எர்த்திங் கனெக்ட் பண்ணாமல் நல்ல முறையில் ஆகர் வச்சு அதை ஹோல்ட் பண்ணி அதற்கு பிறகு நம்ம எர்த்ராடை இறக்கி பெண்டோனைட்லாம் கெமிக்கல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம பண்ணுவோம். பெண்டோனைட் போட்டு அது நல்ல முறையில் பவரிங் ஆகக்கூடியதை நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்க முடியும். அதே போல் அந்த வெறுமனே மேனுவல் மாத்திரம் பண்ணாமல் அதனுடைய மேனுவல் கவரும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். எர்த் பண்ண பிறகு ஓவரால் எல்லா மினரலையும் ஃபிக்ஸ் பண்ணி டக்டிங்கும் பண்ணி அந்த கீழே உள்ள அந்த ரிவீட் அடித்த இடத்துலலாம் சிலிக்கான் ஃபில் பண்ணியிருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். நம்ம மினரல் ஃபிக்ஸ் பண்ணும்பொழுது அதை கீழேயே EPDM சொல்லக்கூடிய ஒரு ரப்பரும் நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருப்போம். அது என்ன பர்பஸ் அப்படின்னா, ரிவீட் அடித்த இடத்துல இன்கேஸ் வாட்டர் லீக் ஆனாலுமே அந்த வாட்டர் கீழே அந்த உங்களுடைய ஷெட்டை வந்து டேமேஜ் பண்ணாமல் இருக்கும். அதுக்காக நம்ம அந்த EPDM install பண்ணி அதுக்கு மேலே தான் மினி ரயில் வச்சு ரிவீட் பண்ணியிருக்கிறோம். ரிவீட் பண்ண பிறகு அது மேலே சிலிக்கான் வச்சு சீல் பண்ணியிருக்கிறத பார்க்க முடியும். அடுத்தபடியாக நம்ம பேனல் இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது overall 535 watt peak solar panel, 2 kilowatt system அப்படிங்கிறதுனால மொத்தம் 4 பேனல் இதில் நம்ம இன்ஸ்டால் பண்ண போகிறோம். ஒவ்வொரு மினி ரயில்லையும் எண்டு கிளாம்பு, அதே போல் மிட் கிளாம்பு எல்லாமே பண்ணி ஷெட் மவுண்ட்டில் வெறுமனே கேபிளை லே பண்ணாமல் நம்ம வந்து டக்ட்டும் லே பண்ணியிருக்கதை நீங்கள் பார்க்க முடியும். டக்ட் லே பண்ணுறதுனால அந்த ஷெட்டு சூடாகக்கூடிய நேரத்தில் கேபிள் சீக்கிரம் டேமேஜ் ஆகிறதுலேருந்து நம்மளை வந்து பாதுகாக்கும், அந்த கேபிளை வந்து பாதுகாக்கும் ஆக்சுவலி. அதற்காக தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஓவரால் மேலே இன்ஸ்டாலேஷன் முடிஞ்சிருச்சு. கீழே இன்வெர்டர், DCDB, STB fix பண்ணிட்டோம். எர்த்தையும் கம்ப்ளீட் பண்ணி அந்த மேனுவலும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறத பார்க்க முடியும். லைட்னிங் அரஸ்டர் பேனல் ஹைட்டை விட அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியும். ஏர்லி மார்னிங் ஒரு 6 மணி.
இந்த நேரத்தில் சோலார் ஜென்ரேட் பண்ணுமா பண்ணாதா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த வீடியோட தொடர்ச்சியில் எத்தனை மணிக்கு சோலார் ஜென்ரேட் பண்ண ஆரம்பிக்குது, எத்தனை மணிக்கு வரைக்கும் சோலார் ஜென்ரேட் பண்ணுது அப்படிங்கிறத முழுசாக பார்ப்போம். ஓவரால் கம்ப்ளீட் சைட்ஸு நீங்கள் பார்க்க முடியும். ஏற்கனவே உங்கள் வீட்டில் ஷெட் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கூட சோலார் பேனலை நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரக்சருக்கு அடிஷ்னலாக நம்ம காசு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. Mid clamp, end clamp, cabling, wiring, earthing எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் ஆகிருச்சு. மணி கரெக்டாக 6:05 ஆகுது. சூரிய உதயம் நடந்துக்கிட்டே இருக்குது. ஏற்கனவே நான் உங்களுக்கு வீடியோவில் கூட காமிச்சிருப்பேன். இந்த நேரத்தில் சோலார் ஜென்ரேட் பண்ணுமா, ஒர்க் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக ஒர்க் ஆகும். அதுதான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இன்வெர்டருடைய கீழே இருக்கக்கூடிய அந்த டாங்கலில் சோலார் இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா, பிளிங்க் ஆகுது அப்படின்னாவே சோலார் ஜென்ரேஷன் பண்ண ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம். இதில் ஓவரால் இந்த மீட்டரும் சோலார் மீட்டர் நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டோம். ஜென்ரேஷன் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த நெட் மீட்டரில் கூட நீங்கள் எவ்வளோ ஜென்ரேஷன் பண்ணுது, எவ்வளோ எக்ஸ்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இதுதான் புதிதாக இன்ஸ்டால் செய்யப்பட்டிருக்கிற சோலார் நெட் மீட்டர். அதில் எக்ஸ்போர்ட்டு 20 யூனிட் வரைக்கும் ஆயிருக்கு. ஒரு வாரம் ஆயிடுச்சு என்னோடய வீட்டில் சோலார் இன்ஸ்டால் பண்ணி, இந்த நெட் மீட்டர்லாம் இன்ஸ்டால் பண்ணி. இன்றைக்கி தேதியில் 27/7/24 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 40 யூனிட்டுக்கு மேலே ஜென்ரேட் பண்ணி 20 யூனிட் வரைக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க முடியும். சோலார் மேன் ஸ்மார்ட் அப்படிங்கிற ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப் த்ரூ உங்களுடைய பிளான்ட்டை இன்ஸ்டால் பண்ணி பர் டே ஜென்ரேஷன் எவ்வளோ இருக்குது, பர் அவர் எவ்வளோ ஜென்ரேஷன் இருக்குது அப்படிங்கிறத உங்களால் ஓவரால் மானிட்டர் பண்ண முடியும். இது நேற்றைக்கு என்னுடைய வீட்டில் அமைக்கப்பட்டிருக்க 2 கிலோவாட் சோலார் ஜென்ரேஷன் பண்ண யூனிட்ஸ் கிட்டத்தட்ட 9.4 யூனிட் வரைக்கும் ஜென்ரேட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியும். இன்றைக்கி எவ்வளோ ஜென்ரேட் பண்ணுது அப்படிங்கிறத மார்னிங் ஒரு 6 மணிலேருந்து ஈவினிங் ஒரு 6 மணி வரைக்கும் நம்ம மானிட்டர் பண்ணி எவ்வளோ ஜென்ரேஷன் பண்ணுது அப்படிங்கிறத இந்த வீடியோ முழுக்க நம்ம பார்க்கலாம். இப்போ பார்க்கலாம், காலையில் ஒரு 6:48 ஆகுது. அந்த நேரத்தில் இப்போ தான் ஜென்ரேஷன் ஸ்டார்ட் ஆகுது. 82 வாட்ஸ் வரைக்கும் ப்ரொடக்ஷன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய அந்த இண்டிகேட்டர் வந்து எவ்வளோ ப்ரொடக்ஷன் அந்த டைமில் இருக்குது அப்படிங்கிறதையும், அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த க்ரீன் கலரில் இருக்கக்கூடியது உங்களுக்கு எவ்வளவு ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதையும் காமிக்க முடியும். ப்ளூ கலர் ப்ரொடக்ஷன் பவர் எவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கிறத இப்போ மணி கரெக்டாக ஒரு 6:48க்கு 6:56 ஆச்சு. 119 வாட்ஸ் வரைக்கும் ப்ரொடக்ஷன் பண்ணதை பார்க்க முடியும். மணி 8:45 கொஞ்சம் ப்ரொடக்ஷன் அதிகமாகி 417 வாட்ஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ மதியானம் கரெக்டாக ஒரு 2:05 PM அந்த நேரத்தில் வரைக்கும் 7.2 யூனிட்ஸ் வரைக்கும் ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கதை நீங்கள் பார்க்குறீங்க.
இப்போ மணி கரெக்டாக 6:02 ஈவினிங். இந்த நேரத்தில் ப்ரொடக்ஷன் அப்படியே டவுன் ஆகி 80 வாட்ஸ் தான் ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கிறத பார்க்குறீங்க. மணி 6:35 ஆச்சு. இந்த நேரத்தில் ஓவரால் ப்ரொடக்ஷன் ஃபுல்லாகவே ஸ்டாப் ஆயிருச்சு. ஓகே, ஓவரால் இன்றைக்கி எவ்வளோ ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய நேரத்தில் கிட்டத்தட்ட 10.5 யூனிட் வரைக்கும் ஒரு நாளைக்கு ஜென்ரேஷன் பண்ணியிருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ 2 கிலோ சோலார் பிளான்ட்டு ஒரு நாளில் 10.5 யூனிட், ஒரு மாதத்துக்கு 315, 2 மாதத்துக்கு ஒரு தடவை 630 யூனிட் சாலிடாக உங்களுக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுக்குறது அப்படிங்கிறது நம்ம லைவாகவே ப்ரூவ் பண்ணியிருக்கோம்.
உமது ஆப் என்னாச்சு?
எல்லா நாள்லையுமே இந்த மாதிரி 10.5 யூனிட் கிடைக்குமா அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஒரு நாள் 10.5 கிடைக்கும், ஒரு நாள் கூடவே கிடைக்கும், ஒரு நாள் கம்மியாகவும் கிடைக்கும். இருந்தாலும் மாதாந்திர சேமிப்பு அப்படிங்கிறது 600 யூனிட் EB current use பண்ணுறதுக்கு பதிலாக சோலார் கரண்ட் கிட்டத்தட்ட ஒரு 3000 வரைக்கும் சாலிடாக உங்களால் பணம் சேமிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் இதை விட என்னங்க வேணும்? சோலார் உங்களுடைய கரண்ட் பில்லை சேவ் பண்ணும். அதே போல் உங்களுடைய எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் இருந்துச்சுன்னா அதையும் சார்ஜ் பண்ணிக்கலாம். இண்டக்ஷன் ஸ்டவ் போன்ற வகையிலும் சார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா மின்சார கட்டணத்துலேருந்து சேமிப்பு, உங்களுடைய பெட்ரோலிலிருந்து சேமிப்பு, உங்களுடைய இண்டக்ஷன் ஸ்டவ் போன்றவற்றிலிருந்து சேமிப்பு. ஒரு நடுத்தர வர்க்க குடும்பத்தினருக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்தில் 6000 7000 வரைக்கும் சேவ் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னோம்னா வருடாந்திர சேமிப்பை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக சோலாருக்கு மாறுங்கள். உங்கள் வீடுகளில் சோலார் அமைக்க கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். 8438107269. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிச்சுன்னா உங்களுடைய நண்பர்களிடத்தில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.